மக்களே, welcome to Telly Talks. Yes, fans meet முடிஞ்சும் அதோடைய வைப்ரேஷன் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு எல்லாருக்குள்ளேயும். Because அவ்வளோ பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. VIKA விஜய் காவேரிக்கும் காவேரி விஜய்க்கும் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கொடுத்து கொடுத்ததும் ஆஹ், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுட்டே ரோஸ் கொடுக்குறாங்க. அது கொடுத்ததுமே வந்து காவேரி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க போல. என்ன ஸ்பீச் கொடுத்தாரு அப்படின்றது தெரியல. பட் காவேரி வந்து விஜய் கிட்ட நிறைய ஸ்பீச் எல்லாம் வந்து பெருசாக பேசியிருக்காங்க. எனக்காக ஃபைட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ஏதாவது கஷ்டம்னா என்னை ஹக் பண்ணி ஆ- ஆறுதல் சொல்லியிருக்கீங்க, அண்ட் ஒவ்வொரு டைமும் எனக்கு எங்கள் அப்பா மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து என்ன மாதிரி மூமெண்ட்ஸ்னு தெரியல. அவங்க பண்ண சொன்னாங்களா இல்லை ஃபேன்ஸ் பண்ண சொன்னாங்களான்னு. பட் எனிவேஸ் இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. லாஸ்ட் வீடியோல அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை VIKA ரூம்ல மாட்டணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ டீம் என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொதல் VIKA எப்போ சேர்ந்து ஒரே ரூம்ல இருக்க போறாங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டு பேரும் செப்பரேட்டாக இருக்காங்க. சூன் ஒரு ரீயூனியன் வரும், நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கான பதில்லாம் எப்படியோ சொல்லியிருப்பாங்க. லீக் பண்ணாதீங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி அந்த கிவ்ஏ செஷனை பற்றி யாருமே இன்னும் எங்கேயுமே வந்து ரிவீல் பண்ணல. ஸோ அதெல்லாம் டேரெக்டாக நம்ம இன்டர்வியூவில் தான் பார்க்கணும் போல. ஸோ வெயிட் பண்ணுவோம் இன்னும் டூ டேஸோ த்ரீ டேஸோ. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.